உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும். கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும். கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
ஆனந்த அனுபவம் அரோமா என்றென்றும்.
ஆனந்த அனுபவம் அரோமானே.
கோவை கொடிசியாவில் நடைபெற்ற Kalyanamalai wedding and beyond Padmashri பேராசிரியர் solomon papaiya தலைமையில் சிறப்பு pattimandram. குடும்பத்தை நடத்துவதில் பெரும் பங்கு வகிப்பது ஆண்களா பெண்களா? நடுவரின் தீர்ப்பு.
பெரியோர்களே, இப்போ இருக்கக்கூடிய சூழலை பார்த்தா ஆண்கள் பெண்களை கொஞ்சம் சாடை பேசியிருக்காங்க, பெண்கள் ஆண்களை முடிஞ்ச மட்டும் சாடை பேசியிருக்காங்க, ஒருவர் ஒருவரை குறை சொல்லியிருக்கிறார்கள். ஆனாலும் குடும்பம் நடக்கிறது. இப்போ நம்ம சுருக்கமாக இதை பார்க்குறதா இருந்தால் என்ன தீர்ப்பு கொடுக்கலாம் ஒரு யோசிக்கலாம். பாரதி பாடும்போது சொன்னால், காதல் ஒருவனை கைப்பிடித்தே அவன் காரியங்கள் யாவினும் கை கொடுத்தேனா. அப்படி பாடுறதுக்கு காரணம், அவனுடைய காலத்தில் பெண்களுக்கு கல்வி இல்லை. அப்படி கல்வி இல்லாதது மட்டும் இல்லை, அவன் வீட்டுக்குள்ளே அடக்கி வைக்கப்பட்டிருந்தான். அதனால் அந்த காலத்தில் அப்படி இருந்தது. இன்றைக்கு அப்படி இல்லை. இன்றைக்கு எல்லாரும் படிச்சிருக்கிறாங்க. படித்தவர்கள் படித்த பெண்களைத்தான் திருமணம் பண்ணிக்கிறாங்க.
இவரும் சம்பாதிக்கிறாரு, அந்த பொண்ணும் சம்பாதிக்குது. அப்படின்னா குடும்ப தட்டுக்களில் கிராம பகுதிகளில் படிக்காத வீட்டு பிள்ளைகள் படிக்கிறாங்க. அவங்க அவங்க தரத்துக்கு குடும்பம் வச்சுருக்கிறாங்க. நகரத்துலேயும் ரெண்டு பக்கமாகவும் இருக்குது. இப்போ நாம் எடுத்துக்கிற இந்த குடும்பங்கள் சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் ஒரு மிடில் கிளாஸ் அதை பார்க்கலாம். குடும்பம் உருவாகிறது, உடைமைகள் உண்டாகிறது, அப்புறம் அதை ஒட்டி ஒரு நாடு உண்டாகிறது, அரசு, இப்படி ஒரு கணக்கு இருக்குது. அப்போ இப்போ எப்படின்னா குடும்பத்துக்கு நடக்கிறதுக்கு என்னென்னா, அது எங்கே நடக்குது? ஸ்டேட் இல்லை, வீடு, வீட்டுக்குள்ளே நடக்குது. இந்த இடத்த தான் நான் முக்கியமாக எடுத்துக்கிடணும் தீர்ப்புக்கு. வீட்டில் வீட்டுடைய அறைகளை வைங்க பாருங்கள். முன்னாடி முற்றம் இருக்குது. இப்போல்லாம் முற்றம் தெளிக்கிறதுன்றதெல்லாம் அநேகம் முடிஞ்சு போச்சு. ஏன்னா அது சரிதான் காலம் அது. இப்போ வந்து சிமெண்ட்டு போட்டாச்சு, அதுலேயும் அப்பார்ட்மெண்ட் ஹவுசஸ் இருக்கு பாருங்க. அதில் இருக்கவங்க யார் போய் செய்கிறதெல்லாம் முறை வச்சு செய்ய முடியாது. வீட்டுக்கு முன்னாடி நம்ம இருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட்லேயே வீட்டுக்கு முன்னாடி கோலம் போடலாம். இல்லை தனி வீடு இருந்ததுன்னு சொன்னால் கோலம் போடலாம். யார் போடுறாங்க? கோலம் போடுவது என்பது அநேகமாக பெண்கள்கிட்ட தான் இருக்குது. அடுத்தது வரவேற்பு அறை தானே ரெண்டாவது கட்டம். வரவேற்பு அறையில் அதிகாரம் பண்ணுறது யார்? ஆண்கள் தான். ஆனால் அதுக்கு உபசரிப்பு இருக்குது பாருங்கள் வந்திருக்கிறவங்களுக்கு. அது யார் தர்றது? அந்த நேரம் நமக்கு ஒரு தோரயமா அப்படின்னா அந்த அம்மா கொண்டாந்துருது, கொண்டாந்து வச்சிருது, சாப்பிடுங்க சாப்பிடுங்க அப்படின்னு. சரி அப்படின்னா ரெண்டு பேரும் கொஞ்சம் சமமாகிக்கிறாங்கங்கிற. அதுக்கு பிற்பாடு வீட்டுக்குள்ளே ஒரு ஹால் ஒன்று வச்சுருக்காங்க. ஹாலில் உட்காந்து பேசுகிறது நம்ம குடும்பத்தால் பேசிக்கிடுவோம் நம்ம. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு தனித்தனி அறை இருக்குது, ஒவ்வொருத்தருடைய அறை. அந்த ஒவ்வொருத்தருடைய அறைக்கும் இப்போல்லாம் வச்சுருக்குறாங்க அவங்கவுங்க அறையில் அவங்கவுங்க தான். நம்மளே என்ன செய்ய வேண்டியிருக்கு, போய் ஒரு தட்டி my come in, நான் ரொம்ப பெருசாக பவ்யமாக கேட்க வேண்டியிருக்கு. அவர் நோ அப்படின்னா போச்சு. இப்போ அவங்கள்ட்ட பெர்மிஷன் வாங்கி தான் நம்ம உள்ளே போக வேண்டியிருக்கு. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலை சொல்கிறேன் நான். சரி, ஆனால் ஒவ்வொரு அறையிலையும் என்ன இருக்குன்றது ஆணுக்கு தெரியுமா பெண்ணுக்கு தெரியுமா? சொல்லுங்கய்யா. பெரும்பாலும் எனக்கு என்னவோ எங்கள் வீட்டு உருப்படிகளெல்லாம் எனக்கு தெரிஞ்சதை விட எங்கள் வீட்டம்மாவுக்கு தான் தெரியும், அவளுக்கு தான் தெரியும். சரி, அடுத்தது இந்த சொன்னாங்களே அழுக்கு விழுந்துருச்சு அப்படின்னா மேலை நாடுகளில் இப்போ வந்து அந்த வேலையை ஆண்களும் செய்கிறாங்க, பெண்களும் செய்கிறாங்க. இப்போ நம்ம ஊரில் இன்னும் பெரும்பாலும் யார்கிட்ட இருக்குது? பெண்கள்கிட்ட தான் இருக்குது. சரி, இந்த துவைக்கிற விவகாரத்தில் அங்கே போயிடுச்சு. அடுத்தது சாப்பாட்டு அறைக்கு போயிடுறோம். அந்த சாப்பாட்டு அறைக்கு போயிட்டா சமையல் இன்னும் மனத்தை தொட்டு சொல்லணும்ல. ஆண்கள் சமையல் செய்கிறாங்களா? சமையல் பண்ணுறதுல பெண்கள் தான் பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இலக்கியங்களில் பூரா நலன் தான் பேசப்படுறான். ஆனால் நலன் வந்து 4 பேருக்கு சமைச்சு போட்டானே தவிர வீட்டுக்கு சமைச்சு போட்டான்னு சொல்ல முடியாது. அது ஒரு பிரச்சனை இருக்குல்ல. இப்போ இங்கேயும் ஹோட்டலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் நான் வெஜிடேரியன் ஹோட்டல்ஸ் இருக்குது பாருங்கள், சும்மா சமையல்னா நொறுக்கி எரிஞ்சிடுவான். யார்? ஆண்கள் தான். ஆனால் வீட்டுக்குள்ளேன்னு வந்துருச்சுன்னு சொன்னாக்கும் அவனே அந்த அம்மா வச்சுருக்க பழைய கஞ்சியை தான் விரும்புகிறான். ஓடுதாயி அப்படின்னு சொல்கிறான். சமையல் அறை பொறுப்பு அப்படின்னு சொன்னால் ஒரு அறையில் டோட்டல் மேனேஜ்மெண்ட்டு யாராக இருக்கும்? பெண்களாக தான் இருக்கும். சரி,
பத்மஸ்ரீ பேராசிரியர் solomon papaiya தலைமையில் குடும்பத்தை நடத்துவதில் பெரும் பங்கு வகிப்பது ஆண்களா பெண்களா? நடுவரின் தீர்ப்பு தொடர்கிறது. வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
Doctor Srivarmas.
Padmashri பேராசிரியர் solomon papaiya தலைமையில் குடும்பத்தை நடத்துவதில் பெரும் பங்கு வகிப்பது ஆண்களா பெண்களா? நடுவரின் தீர்ப்பு தொடர்கிறது.
காவி கொத்து யார் கையில் இருக்குது? ஐயா கையில் இருக்கா? அம்மா கையில் இருக்கா? இங்கிட்டு தொங்குறதுயா? அது அது ஏய், இந்த வீட்டினுடைய எஜமானி நான் தான். அது இங்கிட்டுக்கிட்டு அடிக்குது பாருங்க. அதை இப்போ வெள்ளிலெல்லாம் செஞ்சு போட்டிருக்காங்க. சமையலறை மட்டும் இல்லை, பரிமாறுவது மட்டுமல்ல, எல்லா பங்கிலையும் பங்கெடுக்கிறது யாருன்னு சொன்னால் பெண்களாக தான் இருக்குது. சரி, இது புற நிகழ்வு. இது கப்பால வருமானம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இந்த வருமானத்தை யார் கையில் வருமானம் யார் கையில் இருக்குது? முன்னாடி எல்லாம் ஆண்டவன்ட்டு தான் வருமானம் பண்ணினார், பெண்கள்கிட்ட வருமானம் இல்லை. இப்போ ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறாங்க. சில வீடுகளில் அவரை விட அந்த அம்மா நிறைய சம்பாதிக்குது. வருமானம் தருவதிலையும் ரெண்டு பேரும் இருக்காங்க. என்னங்க எக்கு தப்பால் இருக்கவங்க ஏறா? இப்போ ரெண்டு பேருக்குமே இந்த தராசு இருக்குது பாருங்கள், இது கீழேயும் இறங்குது அங்கேயும் போகுது. இப்போ நாம் பேசுனது பூரா புற நிகழ்வு. அகப்புற நிகழ்வுன்னு ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா, ஒரு பெண்ணு தன்னை காத்து கொள்ளணும். அவளால் தான் அந்த வீட்டுக்கு பெருமை. அவன் சொல்ல வர்றது என்ன செய்கிறான் திருவள்ளுவன்? தற்காத்து தற்கொண்டான் பேணி, அதற்கப்பால இன்னொன்று பண்ணா பாருங்க, தகை சார்ந்த சொற்காத்து, இந்த குடும்பத்துக்கு பெருமை தருகிற சொற்களை காத்து. அவளால் தான் அந்த குடும்பத்துக்கு பெருமை, ஒன்னால இல்லைடான்றான். என் தூங்கும் என்கண் இரா. இவ போயிட்டான், முந்தி செத்து போயிட்டான், முந்தி காலமாகிவிட்டான்னு சொன்ன உடனேயே அவனால் தவிக்க முடியல. நீ சாப்பாடு போடுறதா இருந்தாலும் சரி, எனக்கான காரியங்களை பார்ப்பதாக இருந்தாலும் சரி, எல்லாம் செய்தவள் நீதானே, நான் இனி எப்படி தூங்குவேன்? என் தூங்கும் என்கண் இரா, இரவு பொழுதுகளில் நான் எப்படி இனிமே கிடப்பேன், தூங்குவேன்னு சொல்கிறான்னா, இப்போ எவ்வளோ தூரத்துக்கு அவன் ஆதிக்கம் பண்ணி வச்சிருக்கான்னு பாருங்க. இது அகப்புற நிகழ்வாக நெஞ்சில் ஆதிக்கம் பிடிச்சிருக்கிறான். இந்த ஆதிக்கம் ரொம்ப பெருசு. இப்போ யோசித்து பாருங்க, நம்ம பாட்டம் பூட்டெல்லாம் என்ன கருதி இருக்கிறான். நான் இப்படி யோசித்து பார்க்குறேன். ஒரு வீட்டுக்குள்ளே அந்த பொண்ணை திருமணம் பண்ணியாச்சு, அவளும் சம்பாதிக்கிறா. ஆனால் அது ஒரு கொஞ்சம் நிதானமான குடும்பம். கல்யாணம்ன்றது 18-20 தேதிகள் நடந்துருச்சு. பொண்ணு வந்துட்டாங்க. ஆனால் அந்த பொண்ணு வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போதே அவளுக்குள்ளே ஒரு அகப்புற நிகழ்வு ஓடுது. மாதா மாதம் சம்பளத்தை வாங்கி வீட்டில் கொடுப்பா. அப்பா இது உன் கல்யாண செலவுக்காக வச்சுக்க, அப்பா சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்பா சொல்லிட்டார். இவ அதை செஞ்சிருக்கிறா. ஆனால் இப்போ ஒரு 18 நாள் 20 நாள் அங்கே தானே சாப்பிட்ருக்கோம், அந்த வீட்டில் சாப்பிட்ருக்கோம். நாம் இன்னொரு வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ மொத்த சம்பளத்தை வாங்கி இவங்ககிட்ட கொடுக்கணும். அவன் யோசிக்கிறா, தடுமாறுறான். ஒரு 4-5 நாளாக தடுமாறுறான். இவன் அப்படி பார்த்துக்கிட்டே இருந்தவன், என்ன ஒரு புதுசு மாற்றம் இருக்குது, என்ன விஷயம் இது அப்படின்னு, என்னடா என்ன விஷயம், ஏன் ஒரு மாதிரி தடுமாறுறேன்றான். சும்மா சொல்லு பிள்ளை, உன் மனசில் என்ன இருக்குது, எங்கள் வீட்டில் ஏதாவது தப்பாக நடந்துக்கிட்டாங்களா? நான் இல்லையா, நீங்கள் தப்பாக என்னை நினச்சிக்கக்கூடாது, எங்கள் வீட்லேயும் கஷ்டப்படுற வீடு தான், இந்த கல்யாணமே கடன் வாங்கி தான் கட்டியிருக்கிறாங்க, அப்பா அதை அடைச்சிருவார், எனக்கு என்னவோ மனசில் ஒரு இந்த மாத சம்பளத்தை அங்கே கொடுக்கலாமா, ஒரு தடுமாற்றமாக இருக்குது, நான் உங்களை கேட்காம செய்ய முடியாது, நானாகவும் கொடுக்க முடியாது, என்ன செய்யலான்னு யோசிக்கிறேன் அப்படின்னு இவளுடைய தடுமாற்றம். இப்போ இந்த பக்கத்துக்கு வாங்க. இந்த பையன் என்ன சொல்கிறான், இது ஏடா கழுதை எதுக்கு சொல்கிற, எங்கள் வீட்டில் நிறைய செஞ்சுருக்காங்கடா, இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்கன்னு சொல்லி நீ முன்னாடி சொல்லியிருக்க வேண்டாமா? இல்லை, எங்கள் அப்பா ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன் சொல்லிவிட்டு தகப்பங்கிட்ட லேசாக பேசுகிறான். இல்லைப்பா, விஷயம் இதுதானா, எதிர்பார்த்தேன், பரவாயில்ல, நல்ல பிள்ளை, தாய் தப்பனை பற்றி நேசிக்கிறாளா, கொடுக்க சொல்கிறா, கொடுக்க சொல்கிறா, அதனால் நம்ம ஒன்றும் நொந்து போக மாட்டோம்டா. நான் அப்படி ஒரு வீட்டில் சொல்கிறாங்கன்னு வைங்க, இந்த பக்கத்தில் வாங்க, அவள் வீட்டுக்கு போய் அந்த பையனும் அவளுமா போய் கொடுக்க போகிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, டேய், என்னைக்கு உன்னை கட்டி கொடுத்துட்டோமோ இனி நீ அவங்க சொத்து, உன்னுடைய பணம் இனி அவங்களுக்கு தான் போகணும், நீ வரலாம் போகலாம், எங்களுடைய கஷ்டம் எங்களோட, நீங்கள் நல்லா இருக்கிறதாண்டா எனக்கு பெருசு, போகலாமா, நீ வந்து கேட்ட பாரு, மாப்பிள்ளை அதுக்கு ஒத்துக்கிட்டார் பாரு, நான் கொடுத்து வச்சவன்டா, நான் கொடுத்து வச்சோம்டா எங்கள் குடும்பம் அப்படின்னா இந்த அகப்புற நிகழ்வு நடக்குது பார்த்தீங்களா? இப்படிப்பட்ட நிகழ்வுகள் ஒவ்வொரு வீட்டிலையும் நடக்கணும், நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதில் வெற்றி பெறுகிற குடும்பங்களும் உண்டு, தோற்று போகிற குடும்பங்களும் உண்டு. ஆனால் இத்தனைக்கு காரணம் என்ன காரணம் சொன்னால், இந்த பொண்ணு முதல்ல நினச்சா பார்த்தீங்களா, அவள் எவ்வளவு பிரமாண்டமாக நாளைக்கு இந்த குடும்பத்தை கொண்டு நிறுத்த போகிறேன்னு நினைக்கிறீங்க. என்றைக்கு தன்னுடைய வீட்டை மறக்காமல் இருந்தாலோ அவள் தான் புகுந்த வீட்டை ஒரு நாளும் கீழே விட மாட்டான். இப்படிப்பட்ட பெண்களுடைய அகப்புற நிகழ்வுகளால் தான் நம்முடைய குடும்ப எந்திரங்கள் இருக்கே, அன்றாடம் பொங்கி தின்பதல்ல வாழ்க்கை. ஆனால் ஒரு ஆனந்தமயமான வாழ்க்கை வாழ்வதும் அடுத்தவர் பாராட்டும்படியாக வாழ்வதும் இருக்கு பாருங்க. 100க்கு 75 பங்கு இந்த பக்கம்தான் யாருக்கு இங்கே இல்லைன்னா நம்முடைய தேர் ஓடாது. அதனால் என் வீட்டிலும் சரி, உங்கள் வீட்டிலும் சரி, நம்முடைய குடும்பத்தேர் நகர்வதற்கு நடப்பதற்கு பெரும் பங்களிப்பவர்கள் நம்மை விட பெண்களே மிகுதி என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூறி வணங்கி விடைபெறுகிறேன்.
செங்கல்பட்டு மாவட்டம் புக்கத்துறை புத்தம் புதிய மண்டபம் பத்மஸ்ரீ ஸ்வர்ண மஹாலில் திரு ராஜா தலைமையில் நடைபெறும் Kalyanamalai சிறப்பு pattimandram அடுத்த வாரம்.
Kalyanamalai பெர்ஃபெக்ட் மேட்ச் திருவிழா.
10,000 வரன் தேடுவோர் ஒரே இடத்தில் சங்கமிக்கும் பிரம்மாண்டமான நிகழ்ச்சி.
உங்கள் வீட்டில் உடனடியாக திருமணம் நடைபெற வேண்டும் என்பதற்கான ஒரு மாபெரும் முயற்சி.
நவம்பர் 22, 23 சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில்.
2 நாட்களும் காலை முதல் மாலை வரை வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான தனிப்பட்ட சந்திப்பு.
Sun TV Kalyanamalaiயின் உலக புகழ் pattimandram மற்றும் பேச்சரங்கம்.
மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
பர்ஃபெக்ட் மேட்ச் திருவிழாவில் பங்கேற்றுக் கொள்ளுங்கள். தேடுவதை நிறுத்துங்கள், தேர்ந்தெடுத்து மகிழுங்கள். உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள். kalyanamalai.com.
காலம் மாறலாம், ஆனா கல்யாண பட்டுனா அது போத்தி சாமுத்ரிகா பட்டு தான்.
போத்தீஸ் சாமுத்ரிகா பட்டு.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சையப்பாஸ் ஃபார் பிரைஸ். எங்க வீட்டு 5 ஸ்டார்ஸோட 5 ஸ்டார்ஸ் ஃபார் பச்சையப்பா சில்க்ஸ். எப்படி சூப்பர்னா?
Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.